அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சிறகடிக்க ஆசையில் முத்து அண்ணாமலைகிட்ட போயிட்டு எவ்வளோ எடுத்து சொல்லியும் கூட பட் அண்ணாமலை வந்து சமாதானம் ஆகலை. சத்யா பண்ண தப்பு தான், என்னால் அவனை மன்னிக்க முடியாது, இதில் நான் பண்ணுறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதில் இந்த மனோஜ் தான் ஓவராக பேசிகிட்டே இருந்தது. முத்து இந்த மனோஜ் பண்ணதெல்லாம் சொல்லி காமிக்காரு. ஆனால் இந்த விஜயாவும் மனோஜும் சேர்ந்து மீனா நகையை திருடி விற்றாங்களே, அதை பற்றி மட்டும் பேசலை, ஏன்னே தெரியல. இப்போது போலீஸ் வந்து முத்து வீட்டுக்கு வராங்க. முத்து சொன்ன மாதிரி இது ஒரு குடும்ப சண்டை தான் அப்படின்னு ஸ்டேஷன் எழுதி வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், இந்த விஜயா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது கிடையாது, அவன் வந்து திருட்டு போயிருக்கான், என்னை கொலை பண்ண பார்த்துருக்கான், அவனை அரெஸ்ட் பண்ணியே தீரணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு இந்த விஜயா வந்து ஒத்த காலாக இருக்காங்க. நம்ம மீனா பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டும் சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் எதுவும் வேலைக்கு ஆகலை. இப்போ விஜயா வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சைனும் பண்ணிட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த ரோஹிணி தான். இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு ரொம்ப நல்ல மாதிரி உன் தம்பி தப்பு பண்ணிருக்கான் மீனா, அவனுக்கு இதுவே ரொம்ப சாதாரண தண்டனை தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்பொழுது தான் நமக்கே செம்மையாக கடுப்பாகுது. முத்து, மீனா நீ ரூமில் இரு, நான் போயிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் பார்த்துட்டு வரேன்ற மாதிரி சொல்கிறாரு. விஜயா, ஏய் நான் தான் உன்னை இந்த வீட்டுக்கு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்கிறதில்ல, நீ எங்கே உள்ளே போகிற அப்படின்னு சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் முத்து, அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கள, இதுக்கப்புறம் என்ன பண்ணுன்றதை நான் பார்த்துக்கிறேன், மீனா இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. விஜயா கடுப்பாகி நேராக அண்ணாமலைகிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவரோ சத்யா தப்பு பண்ணியிருக்கான், உன்னை திருடி இருக்கான், அவனை தண்டிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, ரைட்ஸ் இருக்குது. ஆனால் மீனா அப்பாவி, அவள் இந்த வீட்டு பொண்ணு, அவள் எங்கேயும் போக மாட்டா, அது மட்டும் இல்லாமல் அவளை போக சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இது விஜயாவுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்குது. விஜயாவுக்கு இப்போ கோபம் தலைக்கேறுது. அவள் இங்கே இருந்தால் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பேகை தூக்கிட்டு மிரட்டிட்டு பார்க்குறாங்க. ஆனால் எதுவும் வேலைக்கு ஆகலை. நான் விட்டுட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ நேராக பேகை தூக்கிட்டு பார்வதி வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் இந்த விஜயாவுக்கு பார்வதி இன்னொரு ஷாக்கு கொடுக்குறாங்க. இங்கே பாரு விஜயா, மீனா நல்ல பொண்ணு, அவள் பாவம், என்ன மாதிரி உன்னையும் உன் ரெண்டு பணக்கார மருமகளும் என் பிள்ளைகிட்ட இருந்து இந்த மருமக வந்து என்னை பிரித்த மாதிரி அவளும் பிரித்து கூட்டு போய்ட்டு என்ன பண்ணுவ அப்படின்னு ஒரு ஷாக்கை கொடுக்க விஜயாவுக்கு தூக்கம் ஏற்படுது. என்னடா அது நம்ம கோவப்பட்டு வெளியே வந்துட்டோமேன்ற மாதிரி இப்போ விஜயா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வீவர்ஸ், சத்யாவை முத்து எப்படி காப்பாற்ற போகிறாரு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இந்த ரோஹிணி தான் அப்படின்றத கண்டுபிடிச்சா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.